أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء وسيد المرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்லாஹ் தஆலா எங்களுடைய ரமதான் கால வணக்க வழிபாடுகளை ஏற்றுக்கொள்வானாக, அவற்றிற்கு நிரப்பமான கூலிகளை வழங்குவானாக. ரமதானுடைய மாதம் நரக விடுதலை பெற்ற கூட்டத்தில் எங்களையும் சேர்த்தருள்வானாக என்று அல்லாஹ்வை பிரார்த்தித்தவனாக. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அன்பை பெறக்கூடிய வழிகளில் இஸ்லாம் எங்களுக்கு பல வழிகளை காட்டி தந்திருக்கிறது. இபாதத்துக்கள் மூலமாக, வணக்க வழிபாடுகள் மூலமாக அல்லாஹ்வை நெருங்குவதற்கான பல வழிகளை இஸ்லாம் எங்களுக்கு காட்டி தந்திருக்கிறது. அத்தகைய வழிகளில் மிக முக்கியமான ஒன்றுதான் பிறர் நலம் பேணுவது. தங்களோடு வாழுகின்ற சக மனிதர்களுக்கு உதவி செய்வதன் மூலம், அவர்களுடைய நலன்களில் அக்கறை செலுத்துவதன் மூலம் அல்லாஹ்வுடைய அன்பை, நெருக்கத்தை பெறுவதற்கான ஒரு வழியை இஸ்லாம் எங்களுக்கு காட்டி தந்திருக்கிறது. பொதுவாக வணக்க வழிபாடுகள் என்று நாம் பேசுகின்ற பொழுது எங்களுடைய கற்பனைக்கு வருவது தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ், குர்ஆன் திலாவத், இப்படியான வணக்க வழிபாடுகள். ஆனால் இஸ்லாம் எங்களுடைய முழு வாழ்வையும் வணக்கமாக மாற்றிக்கொள்ளுவதற்கான வழிகளை எங்களுக்கு சொல்லித் தந்திருக்கிறது. ஒரு மனிதனுடைய வாழ்வில் எல்லா காரியங்களையும் அவன் வணக்கமாக, ஒரு இபாதத்தாக ஆக்கிக்கொள்ள முடியும். அதனாலே தான் இஸ்லாம் என்பது ஒரு சம்பூர்ணமான வாழ்க்கை திட்டம் என்று சொல்லப்படுகிறது. அந்த வகையிலே தான் பிறருக்கு உதவி செய்தல் அல்லது பிறர் நலன் பேணுதல் என்பது மிக உயர்ந்த ஒரு இபாதத்தாகும். அல்லாஹ் மிகவும் விரும்புகின்ற ஒரு செயலாக இஸ்லாம் சொல்லியிருக்கிறது. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே யா அய்யுஹல்லதீன ஆமனு இர்கஉ வஸ்ஜுது வஅபுது ரப்பக்கும் வஃஅலுல் கைர் லஅல்லக்கும் துஃப்லிஹூன். ஈமான் கொண்டவர்களே, ருக்கூ செய்யுங்கள், சுஜூது செய்யுங்கள், அல்லாஹ்வை நீங்கள் வணங்குங்கள், வஅபுது ரப்பக்கும், அல்லாஹ்வை நீங்கள் வணங்குங்கள், வஃஅலுல் கைர் லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் பிறருக்கு நன்மையான காரியங்களை செய்யுங்கள், நற்பணிகளில் நீங்கள் ஈடுபடுங்கள், லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். ஒருபுறம் சுஜூது செய்யுங்கள், ருக்கூ செய்யுங்கள், அல்லாஹ்வை வணங்குங்கள் என்ற அழைப்போடு சேர்த்து வஃஅலுல் கைர், அவற்றோடு மாத்திரம் நீங்கள் நின்று விடாமல் வஃஅலுல் கைர், நற்பணிகளில் நீங்கள் ஈடுபடுங்கள், சமூக பணிகளில் நீங்கள் ஈடுபடுங்கள், பிறருடைய தேவைகளை நிவர்த்திப்பதற்கான முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடுங்கள், லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே எங்களை நோக்கி அழைப்பு விடுக்கின்றார். அன்புக்குரிய சகோதரர்களே, இது ஒரு சாதாரணமான ஒரு அழைப்பு அல்ல. வணக்க வழிபாடுகளோடு சேர்த்து, கிரியைகளோடு சேர்த்து இதனையும் ஒரு வணக்கமாக, இதனையும் வெற்றி பெறுவதற்கான ஒரு வழியாக குர்ஆன் அடையாளப்படுத்தி இருப்பது உண்மையில் மிக முக்கியமான ஒரு விடயம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு ஹதீஸை சொன்னார். அஹப்புன் நாசி இலல்லாஹி அன்ஃபஉஹும், அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பத்துக்குரிய மனிதர்கள் பிறருக்கு பிரயோசனமாக வாழக்கூடியவர்கள். தானும் தன்னுடைய பாடும், தானும் தன்னுடைய குடும்பமும் என்று இல்லாமல் பிறருக்கு பிரயோசனம் அளிக்கக்கூடிய வகையில் வாழ்கின்ற மனிதர்கள் தான் அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான மனிதர்கள். அஹப்புல் அமாலி இலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான அமல்கள் எவை? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே ஒரு பட்டியலையே போட்டு காட்டுகின்றார்கள். அஹப்புல் அமாலி இலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான அமல்கள் ஒன்றில் சுரூருன் துத்ஹில்ஹு அலா கல்பில் முஃமின், ஒரு மூமினுடைய உள்ளத்தை மகிழ்விப்பது. என்னால் இன்னும் ஒரு சகோதரன் சந்தோஷமடைவது, அது ஒன்றில் என்னுடைய ஒரு புன்முறுவலாக இருக்கலாம், என்னுடைய ஒரு வார்த்தையாக இருக்கலாம், என்னுடைய ஒரு சிறிய உதவியாக இருக்கலாம்.
அதன் மூலமாக ஒரு மனிதன் சந்தோஷம் அடைவானாக இருந்தால் அது அல்லாஹ் விரும்புகின்ற மிகச்சிறந்த அமல், மிகச்சிறந்த செயல். இது முதலாவது. இரண்டாவது, அவு தக்ஷிஃபு அன்ஹு கர்பத்தன், ஒரு சகோதரனுக்கு ஏற்பட்டிருக்கின்ற ஒரு கஷ்டத்தை நிவர்த்திப்பதற்காக நாம் அவருக்கு உதவி செய்வது. ஏதோ ஒரு வகையில் அவருக்கு ஒரு கஷ்டம் வந்திருக்கலாம், பொருளாதார ரீதியான கஷ்டம் வந்திருக்கலாம், அல்லது அவருக்கு ஒரு வழிகாட்டல் தேவைப்பட்டிருக்கலாம், ஏதாவது சில சிக்கல்களில் வாழ்க்கையில் சில சிக்கல்கள் அவருக்கு ஏற்பட்டிருக்கலாம். பிள்ளையினால் அல்லது அவருடைய கணவனினால், அது மனைவியினால், குடும்பத்தினால் அவருக்கு ஏதும் நெருக்குதல்கள் இருக்கலாம், மன உளைச்சல்கள் இருக்கலாம். இப்படியான எந்த வகையான ஒரு கஷ்டமாக நெருக்கடியாக இருந்தாலும் எங்களால் முடிந்த உதவியை அவருக்கு நாங்கள் செய்து அந்த நெருக்கடியில் இருந்து அவரை காப்பாற்றுவது. இது இரண்டாவது. அவு தக்தி அன்ஹு தெய்னன், அல்லது அவர் கடனாளியாக இருந்தால் அவருடைய கடனை அடைப்பதற்கு நாங்கள் உதவி செய்வது. அவு தத்ருது அன்ஹு ஜூஅன், அல்லது பசியோடு இருந்தால் அவருடைய பசியை அணைப்பதற்கு நாம் உதவி செய்வது. لأن يمشي أحدكم في حاجة أخيه أحب إلي من أن أعتكف في هذا المسجد شهرا. ஒரு சகோதரன் தன்னுடைய இன்னொரு சகோதரனுடைய தேவையை நிறைவேற்றி கொடுப்பதற்காக அவரோடு செல்வது, அவருக்கு உதவியாக செல்வது, மஸ்ஜிதுன் நபவியில் ஒரு மாத காலம் இஅ்திகாஃப் இருப்பதை விட எனக்கு மிகவும் விருப்பமானது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அன்புக்குரிய சகோதரர்களே, பாருங்கள், நன்மைகள் எந்த வடிவத்திலே எங்களுக்கு வந்து சேருகின்றது என்று. ஒரு சகோதரனுடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக அவருடைய கடனை அடைப்பதாக இருக்கலாம், அவருடைய ஒரு கஷ்டத்தை நீக்குவதாக இருக்கலாம், அவருடைய பசியை அணைப்பதாக இருக்கலாம். அதற்காக நாங்கள் அவருக்கு உதவி செய்வது, அவரோடு சில நிமிடங்களை கழிப்பது, அவரோடு வெளியேறி செல்வது, மஸ்ஜிது நபவியில் ஒரு மாத காலம் இஅ்திகாஃப் இருப்பதை விட எனக்கு விருப்பமானது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். எங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வணக்க வழிபாடுகளில் ஒரு சமநிலையை எங்களுக்கு வலியுறுத்துகிறார், பேலன்ஸ் பண்ணுகின்றார். சில வேளைகளில் மனித தவறுகள் நிறைய இடங்களிலே நடைபெறுவதை நாங்கள் பார்க்கின்றோம்.
ஒரு சகோதரன் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற பொழுது, ஒரு சகோதரனுக்கு ஒரு தேவை இருக்கின்ற பொழுது, அவற்றை பற்றி நாம் எந்தவித கரிசனையும் இல்லாமல் நாம் எங்களுடைய வணக்க வழிபாடுகளில் மும்முரமாக ஈடுபடுவது உண்டு. அப்படி அல்ல. சில வேளைகளில் அது சுன்னத்தான வணக்க வழிபாடுகளாக இருந்தால் அதைவிட ஒரு சகோதரனுடைய தேவை முற்படுத்தப்பட வேண்டும். இஅ்திகாஃப் என்பது ஒரு வலியுறுத்தப்பட்ட ஒரு அமல், ஒரு இபாதத். அதிலும் குறிப்பாக மஸ்ஜிது நபவியிலே இஅ்திகாஃப் இருப்பதற்காக உலகெங்கிலும் கோடான கோடி மக்கள், கோடான கோடி பணத்தை செலவழித்து மக்கள் வந்து சேருவார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அது உயர்ந்த இபாதத், உயர்ந்த வணக்கம். ஆனால் அதைவிட ஒரு சகோதரனுக்கு ஒரு தேவை என்று வருகின்ற பொழுது அவரோடு பள்ளியை விட்டு வெளியேறி செல்வது என்பது, அவருடைய அந்த தேவையை முடிப்பதற்காக, நிவர்த்திப்பதற்காக நீங்கள் உதவி செய்வது என்பது இஅ்திகாஃப் இருப்பதை விட மிகவும் சிறந்தது, அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமானது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்னும் ஒரு ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் நஃபஸ அன் முஸ்லிமின் அவ் முஃமினின் குர்பத்தன் நஃபஸல்லாஹு அன்ஹு குர்பத்தன் மின் குர்பி யௌமில் கியாம். இந்த உலகத்திலே ஒரு சகோதரன் அவனுடைய ஒரு கஷ்டத்தை நீக்குவதற்காக, அவனுக்கு ஏற்பட்ட ஒரு துன்பத்தை, ஒரு பிரச்சனைக்கு தீர்வு சொல்வதற்காக யார் முயற்சிக்கின்றார்களோ, அவனுடைய கஷ்டத்தை நிவர்த்தித்து கொடுக்கின்றார்களோ, நாளை மறுமையில் அல்லாஹு தஆலா இவருடைய கஷ்டத்தை இல்லாமல் செய்து விடுவார். இன்னும் ஒரு ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் மஷா மஅ மத்லூமின் ஹத்தா யுஸ்பித லஹு ஹக்கஹு சப்பத்தல்லாஹு. யார் தன்னுடைய ஒரு சகோதரனுடைய ஒரு உரிமையை பெற்றுக் கொடுப்பதற்காக, ஒரு இடத்திலே ஒரு சகோதரனுக்கு ஒரு உரிமை மறுக்கப்பட்டிருக்கிறது, அந்த உரிமையை பெற்றுக் கொடுப்பதற்காக அந்த சகோதரனுக்கு உதவி செய்கிறாரோ, அவரோடு சென்று அந்த உரிமையை பெற்றுக் கொடுக்கிறாரோ, ஸப்பத்தல்லாஹு கதமைஹி அலா ஸிராத் யௌம தஸல்லுல் அக்தாம். நாளை மறுமையில் பாதங்கள் எல்லாம் தடுக்கி விழுகின்ற அந்த சிராத்திலே அல்லாஹு தஆலா இவருடைய பாதங்களை உறுதிப்படுத்தி கொடுப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். ஒரு சகோதரனுடைய உரிமை மறுக்கப்படுகிறது, அந்த உரிமையை பெற்றுக் கொடுப்பதற்காக அவருக்காக நாங்கள் வாதாடுவோம், அவருக்காக நாங்கள் சில நேரங்களை கழிப்பது, அதற்கான எங்களுடைய உதவியை நாங்கள் வழங்குவது நாளை மறுமையில் சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை இலகுவாக கடப்பதற்கு உதவியாக அமையும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அந்த வகையில் அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலா எங்களுக்கு தந்திருக்கின்ற நிஅமத்துக்கள் எங்களுடைய அறிவாக இருக்கலாம், எங்களுக்கு தந்திருக்கின்ற பணமாக இருக்கலாம், சில வேளைகளில் எங்களிடத்தில் இருக்கின்ற அனுபவமாக இருக்கலாம், கண்டெக்ஸ் எங்களுக்கு இருக்கின்ற தொடர்புகளாக இருக்கலாம், எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற பொறுப்புகளாக இருக்கலாம். இவற்றின் மூலமாக நானும் என்னுடைய குடும்பமும் மாத்திரம் அனுபவிக்க வேண்டும் என்பதற்கு அப்பால் எங்களோடு வாழுகின்ற சகோதரர்களுக்கு நாங்கள் உதவி செய்ய முடியுமாக இருந்தால் அது மிகவும் பெருமதியானது, அது ஒரு உயர்ந்த இபாதத் என்பதைத்தான் இந்த ஹதீஸ்களிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டுவதை நாங்கள் பார்க்கின்றோம். சகோதரர்களே, எங்களுக்கு அல்லாஹ் தஆலா பணத்தை தந்திருக்கிறான், செல்வத்தை தந்திருக்கின்றான் என்றால் அவற்றின் மூலமாக எங்களால் மற்ற மனிதர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உதவி செய்ய முடியுமாக இருந்தால் அவருடைய பசியை அணைப்பதற்கு நாங்கள் உதவி செய்வோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் படி சஹாபாக்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு மனிதர் வந்து உட்கார்ந்தார் அந்த சபையிலே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதனுடைய முகத்தை பார்த்தார்கள். அவர் ஏதோ பசியோடு இருப்பது அவருக்கு விளங்கியது. அதுதான் நபி அவர்களுடைய அந்த பண்பு. உடனே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து தன்னுடைய வீடுகள் மனைவிமாரிடத்திலே அனுப்பி ஏதாவது உணவு இருக்கின்றதா என்று கேட்கச் சொல்கிறார்கள். அங்கு பார்த்தால் யாருடைய வீட்டிலும் இந்த பசித்த மனிதருக்கு கொடுப்பதற்கு உணவு இல்லை. அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சபையிலே கேட்கின்றார்கள், யாராவது ஒரு விருந்தாளியை வீட்டுக்கு அழைத்துச் செல்வதற்கு தயாராக இருக்கிறீர்களா? ஒரு சஹாபி கையை உயர்த்தி அவரை வீட்டுக்கு அழைத்துச் செல்கிறார். அங்கு சென்றால் அவருடைய வீட்டிலே அவருடைய பிள்ளைகளுக்கு உரிய உணவை தவிர மேலதிகமாக எதுவுமே இல்லை. அப்பொழுது அந்த சகோதரர், அந்த சஹாபி மனைவிக்கு சொல்கிறார்கள், பிள்ளைகளை தூங்கச் செல்லுங்கள், இருக்கின்ற உணவை விருந்தாளிக்கு வையுங்கள். ஆனால் விருந்தாளிக்கு கூட அந்த உணவு போதாது. நாங்கள் சாப்பிடுகின்ற பொழுது விளக்கை நீங்கள் அணைத்து விடுங்கள். அப்படியே நடந்தது. சாப்பாடு விருந்தாளிக்கு வைக்கப்பட்டது. இரண்டு பேருமாக சாப்பிடுகின்ற பொழுது விளக்கு அணைக்கப்பட்டது. இந்த சஹாபி சாப்பிடுவதை போன்று சைக்கினை செய்தார். விருந்தாளி வயிறு நிறைய சாப்பிட்டு விட்டார். அடுத்த நாள் சுபஹு தொழுகைக்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சஹாபியை அழைத்து கேட்டார்கள், நீங்கள் இரண்டு பேரும், நீங்களும் உங்களுடைய மனைவியும் இரண்டு பேரும் என்ன செய்தீர்கள் இன்று இரவு? உங்களுடைய விருந்தாளி எப்படி நீங்கள் கவனித்தீர்கள்? கத் தஅஜ்ஜப ரப்புக்குமா மின் சனீஅக்குமா, நீங்கள் ரெண்டு பேரும் நடந்து கொண்ட அந்த முறையை பார்த்து உங்களுடைய ரப்பு ஆச்சரியமடைந்தார்.
அன்புக்குரிய சகோதரர்கள், எவ்வளவு பெரிய ஒரு உயர்ந்த அமல், ஒரு இபாதத். என்னிடத்தில் இருக்கின்ற உணவு, மேலதிகமாக என்னிடத்தில் இருக்கின்ற பணம், அது மற்ற மனிதர்களுக்கு பிரயோசனம் அளிக்கக்கூடிய வகையில் செல்லுமாக இருந்தால் அது ஒரு உயர்ந்த இபாதத். அதே போன்று அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கின்ற அறிவு, ஆற்றல், திறமைகள், அனுபவம், இவற்றின் மூலமாக எங்களோடு இருக்கின்ற சகோதரர்கள், நாம் வெளிநாட்டில் இருக்கின்றோம், எங்களோடு வாழுகின்ற பலரும் பல தேவைகளோடு இருப்பார்கள், பல ஆலோசனைகள் அவர்களுக்கு தேவைப்படும், சில வேளைகளில் தொழில் ரீதியான வழிகாட்டல்கள் அவர்களுக்கு அவசியமாக இருக்கும், சில வேளைகளில் உள ரீதியான ஆற்றுப்படுத்தல்கள் அவர்களுக்கு தேவைப்படும், சில கவுன்சிலிங் தேவைப்படும் தனியாக இருக்கின்றவர்கள். எனவே இப்படியானவர்களை நாம் தேடி கண்டுபிடிக்க வேண்டும். அவர்களுக்கு எங்களுடைய பணத்தின் மூலமாக, எங்களுடைய அறிவின் மூலமாக, எங்களுக்கு இருக்கின்ற அனுபவத்தின் மூலமாக, எங்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கின்ற தொடர்பாடல்கள், மக்கள் தொடர்பாடல்கள் மூலமாக அவர்களுக்கு உதவி செய்வது, அவர்களுடைய தேவையை நாம் நிறைவேற்றி கொடுப்பது அல்லாஹ் மிகவும் விரும்புகின்ற ஒரு செயல். அதன் மூலமாக கூட நாங்கள் மறுமையில் சுவர்க்கம் செல்லலாம். அதன் மூலமாக கூட அல்லாஹ்வுடைய அன்பை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இறை நேசர்களாக நாங்கள் எங்களை மாற்றிக்கொள்ளலாம் என்பதுதான் இன்று உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்பிய விடயம். அன்புக்குரிய சகோதரர்களே, இது சம்பந்தமாக வந்திருக்கின்ற குர்ஆன் வசனங்கள், ஹதீஸ்கள், வரலாற்று நிகழ்வுகளை எல்லாம் நாங்கள் பார்க்கின்ற பொழுது இது மிகவும் முக்கியமான ஒரு ஹுக்கூக்குல் இபாத், மனிதர்களுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான கடமைகளோடு தொடர்பானதாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஏன் இதை வலியுறுத்துகின்றோம் என்றால், சில வேளைகளில் இபாதத்தை பற்றிய தவறான புரிதல் எங்களிடத்திலே இருக்கிறது. மற்ற மனிதர்களுக்கு உதவி செய்வதை விட பள்ளியிலே வந்து நாங்கள் இஅ்திகாஃப் இருப்பது மிகச்சிறந்தது என்று சில வேளைகளில் நாம் கருதலாம். ஒரு சகோதரன் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார். அந்த சகோதரனை, நோய்வாய்ப்பட்ட சகோதரனை வைத்தியசாலைக்கு அழைத்து செல்வதை விட நான் பள்ளி வாயிலே வந்து குர்ஆன் ஓதுவது சிறந்தது என்று நாங்கள் சில வேளைகளில் கருதலாம். சில சந்தர்ப்பங்களில் குடும்பங்களிலே பலருக்கு பல தேவைகள் இருக்கும், பொருளாதார தேவை இருக்கும், நோய்வாய்ப்பட்டவர்கள் இருப்பார்கள், எங்களுடைய பண தேவைகள் இருக்கும். ஆனால் அந்த தேவைகள் எல்லாம் அப்படியே இருக்கின்ற நிலையில் ரமதான் காலத்திலே சுன்னத்தான இஅ்திகாஃப் இருப்பதற்காக நாம் லட்சக்கணக்கிலே செலவழித்து மக்காவுக்கு அல்லது மதீனாவுக்கு செல்லுகின்ற வழக்கங்கள் இருப்பதையும் நாங்கள் அறியாமல் இல்லை. அப்படியான சந்தர்ப்பங்களில் சுன்னத்தான அந்த இஅ்திகாஃப் இருப்பதற்காக நாம் வெளியேறி வருவதை விட எங்களுடைய நாட்டிலே இருக்கின்ற தேவையானவர், பொருளாதார ரீதியாக கஷ்டப்படுகின்றவர், அன்றாட உணவுக்கு கஷ்டப்படுகின்றவர், கல்வியை தொடர்வதற்கு கஷ்டப்படுகின்றவர்கள், அவர்களுக்காக எங்களுடைய பணத்தை நாங்கள் கொடுப்பது அல்லாஹ்வுக்கு இன்னும் மிகவும் விருப்பத்துக்குரியதாக இருக்கலாம். இதனை அவுலவியாத் என்று சொல்வார். எதனை முதன்மைப்படுத்துவது? அல் அமலு சாலிஹ் என்பது, சாலிஹான அமல் என்பது எந்த நேரத்தில் எந்த அமலை செய்தால் அது அல்லாஹ்வுக்கு விருப்பமானதோ அதனை செய்வதுதான் சாலிஹான அமல். என்னிடத்தில் இருக்கின்ற பணம் இருக்கிறது, உம்ராவுக்கும் செல்ல வேண்டும், நான் 5வது 6வது உம்ரா செல்ல வேண்டும். அதே நேரம் என்னுடைய குடும்பத்தில் ஒருவர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார், அவருக்கு பண உதவி தேவை என்றால் இதில் எதனை முதன்மைப்படுத்துவது என்றால் அந்த குடும்பத்தில் நோய்வாய்ப்பட்டிருக்கின்ற சகோதரனுக்குத்தான் எங்களுடைய பணம் முதன்மைப்படுத்தப்பட வேண்டும். இதுதான் இஸ்லாம். அதன் மூலமாக அல்லாஹ்வுடைய அன்பை பெறக்கூடியவர்களாக நாங்கள் மாற வேண்டும். எனவே அன்புக்குரிய சகோதரர்கள், இஸ்லாம் அழகான ஒரு சமநிலையான மார்க்கம். வணக்க வழிபாடுகள் மூலமாக அல்லாஹ்வுடைய அன்பை தேடுவதற்கு வலியுறுத்துவதை போன்று எங்களோடு வாழுகின்ற பிற மனிதர்களுக்கும் எங்களுக்கு அல்லாஹ் தந்த நியாமத்துக்களில் இருந்து பிரயோசனம் அளிக்கக்கூடியதாக கழிப்பதும் அல்லாஹ்வுடைய அன்பை பெறக்கூடிய ஒரு வழி என்பதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸின் மூலமாக எங்களுக்கு சொல்லி காட்டினார்கள். எனவே எங்களால் முடிந்த அளவு மற்ற மனிதர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் செல்வத்தால், அறிவால், அனுபவத்தால், குறைந்தபட்சம் ஒரு வார்த்தையால், ஒரு புன்முறுவலால் மற்றவர்களுடைய மகிழ்ச்சிக்கு நாம் காரணமாக அமைந்தால் அது அல்லாஹ் எங்களை விரும்புகின்ற ஒரு செயல். அல்லாஹ் தஆலா எங்கள் எல்லோரையும் மற்ற மனிதர்களுக்கு பிரயோசனம் அளிக்கக்கூடியவர்களாக கபூல் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.